சீமான் தாயா ஹீரோ, மக்களை நம்பி நிற்கிறாயா, மக்களை ஒருத்தனை நிற்கிறாயா, நம்மளை நம்பி நிற்கிறாயா. என்ன பெரிய களம்னாலும் சரி, வெயிலோ மழையோ சுனாமியோ இடியோ மின்னலோ எது வந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படாம ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தி நம்ம கூட வந்து நம்மள ஒருத்தனா நிற்கிறான், ஃபைட் பண்றான், பெரிய அணியை ஃபைட் பண்றான். அதிமுகவின் கண்டஸ்ட் பண்ண மாட்டேங்கிற முடிவும் 23% எவ்வளவு சதவீதத்தை சீமான் தட்டி தூக்குவாருங்கிறது நமக்கு தெரியல. அது மாதிரி இந்த 18% ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குல சீமான் வந்து கவர்ந்து இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க வந்து களத்தை விட்டு ஓடும் போது சீமான் வந்து களத்துக்குள்ள நிற்கிறாருங்கிறது சீமானுக்கு பெரிய மெரிட்டு. ரெட்டை இலக்கத்துல வாக்கு வங்கி வர்றதுக்கு ஈரோடு கிழக்குல நிற்கிறதே அவருக்கு ஒரு பெரிய பலமாட்ட அமையும். இதுதான் மற்றவங்க வந்து இந்த இடத்துக்குள்ள கோட்டை விடக்கூடிய இடம். சாதாரண பாமர மக்களுக்கு அது புரியும். எப்ப மற்றவங்கெல்லாம் சுயநலமா தங்கள் தேவைக்கு வசதிக்கு தக்கன களத்தை விட்டு போயிடுறாங்க, போல்டா நிற்க மாட்டேங்கிறாங்க, துணிச்சலா நிற்க மாட்டேங்கிறாங்க. சீமான் துணிச்சலா மக்களை நம்பி எல்லா இடத்துலையும் நிற்கிறாருங்கிறது தான் சீமானுக்கு வளர்ச்சி. ஈரோடு களத்துக்குள்ள சீமான் போட்டியிடுறது 26ல அவரு அதிமுகவையும் கணிசமா பலகீனப்படுத்திடுவாரு, என்டிஏயும் குறிப்பிடத்தக்க அளவு பலகீனப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப வேற பெரியார் மேட்டர்ல ஒரு விவாதம் ஓடுதா, அது என்டையர் பாஜக தரப்பு வந்து சீமானை தூக்கி பிடிக்கிறாங்க. திமுகவின் ஆளும் அரசையும் பலமான கூட்டணியும் வெற்றி கூட்டணியும் எதிர்த்து நாங்க களத்துக்குள்ள நிற்கிறேன், அதனால நீங்க naam tamilar பின்னாடி வாங்கன்னு தான் அந்த அழைப்பை விடுப்பாரு. அது ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்ல, 234க்கும். இதுதான் சீமானின் வெற்றியின் சூட்சுமம். இதுதான் சீமானின் வாக்குகள் ஜம்பாய் போறதுக்குள்ள காரணம். கண்டிப்பா ஈரோடு கிழக்குல என்டிஏயும் அதிமுக செய்த தவறு 26ல சீமானுக்கு வாக்கு 234 தனிச்சு நிற்கும் போது மிகப்பெரிய ஜம்பிங்கை கொடுக்கும். கொங்கு வேளாளர் சமூக சகோதரி வேட்பாளராக நிறுத்த வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு கேடர், தன்னோட naam tamilar கொள்கைகளை மக்கள் மத்தியில சொல்லி சரியான ஒரு கேடராட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சீமான் அவர்களுக்கு ஒரு சாதகமான களமாக வந்து அமைஞ்சிருக்கு. அதிமுக தேமுதிக ஆல்ரெடி போட்டியிடலைன்னு சொல்லிட்டாங்க. தற்போது பாஜகவும் வந்து நாங்கள் போட்டியிடலைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது திமுக விசஸ் naam tamilar தான் வந்து ஈரோடு கிழக்குல வந்து மோத போறதா ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே பலமுறை சொன்னது மாதிரி ஈரோடு கிழக்கு களத்தை 234 தொகுதிக்கும் சீமான் ஹைலைட் பண்ணதுக்கு ஈரோடு கிழக்குல இருந்து தமிழகத்துக்கு பேசுவார். 2026 தனிச்சு தான் போட்டியிடுறாரு அவரு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக 4 கட்சிகளையும் எதிர்த்து தனிச்சு தான் அந்த களத்துக்குள்ள 26ல நிற்க போறாரு. இன்னைக்கு என்டிஏயும் அதிமுக நிற்காதது அவருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை தான் அவருக்கு கொடுத்துருக்கு. அதிர்ஷ்ட வாய்ப்புன்னா அவருக்கு கடந்த காலங்களில் கூட கமலஹாசனும் தினகரனும் கோட்டை விட்டனாலதான் அவர் கமலஹாசனையும் தினகரனையும்
முந்தி போனார்.
மிஞ்சி போனார். நீங்க ஒவ்வொரு காலகட்டமும் காட்ஸ் கிரேஸ் மற்றவங்களோட தவறுகளை தான் சீமான் எழும்புறார். கடவுள் அருளால மற்ற தலைவர்களின் தவறுகளில் சீமான் எழும்புறார். முத முத சீமானோட எழுச்சிக்கு காரணம் யாருன்னு சொன்னா சாட்சாத் தமிழ்நாடு பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவர் தான் காரணம். இன்னைக்கு எங்களோட தீம் பார்ட்னர்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அந்த அம்மையார் தான் காரணம். ஜெயலலிதா அம்மையார் இறந்ததும் ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து சாஃப்ட் இந்துத்துவா ஓட்ஸ் ஆதரவா இருந்தது. பாஜகவோட கூட்டணி வைக்காமலே பாஜக வாக்குகள் ஆதரவா இருந்தது. naam tamilar seeman Tamil தேசிய வாக்குகளை இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு ஜெயலலிதா அம்மையாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க. நானே சொன்னேன், 2014 விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா அம்மையார் நிரூபிக்கும் போது சீமானுக்கு பிரச்சாரமும் சீமானுக்கு அதிக கூட்டமும் போட சொல்லி தான் அதை 2014 ஜெயலலிதா அம்மையார் நிரூபிச்சாங்க. 6% வாக்கு 2011ஓட கூடுதலாக வாங்கினாங்கன்னு சொன்னேன். அப்போ ஜெயலலிதா அம்மையார்கிட்ட வந்து தமிழ் தேசிய வாக்குகள் இருந்தது. ஜெயலலிதா அம்மையார்கிட்ட வந்து சாஃப்ட் இந்துத்துவ வாக்குகள் இருந்தது. ஜெயலலிதா அம்மையார்கிட்ட வந்து திருமாவளவன் கூட்டணி இல்லாமலே பாமக எதிர்ப்பு பறையர் சமூக வாக்குகள் இருந்தது. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜ்ல எம்ஜிஆரை விட அவங்க ஒரு 10% வாக்கு அதிகம் கிடைச்சதுன்னா தமிழ் தேசிய வாக்குகள், சாஃப்ட் இந்துத்துவா வாக்குகள், திருமாவளவன் இல்லாமலே ஆண்டி ராமதாஸ் பண்ணி பறையர் சமூக வாக்குகள், அரசியல் பழைய கலைஞர் வர்சஸ் புரட்சி தலைவர் அரசியலின் தாண்டி ஜெயலலிதா அம்மையார் வச்சிருந்தாங்க. இந்த வாக்குகள் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு எப்படி டிராவல் பண்ணணுங்கிற இடத்துக்குள்ள ஆர்கேனர் இடைத்தேர்தல் வருது. அதுல தினகரன் அதை விட்டுருங்க, 3 பேரையும் விட்டுடுங்க. பாஜகவுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் இந்துத்துவாவுக்கும் ஒரு போட்டி இருந்தது. அதுல இந்துத்துவாவை விட தமிழ் தேசியம் வந்து வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு காரணம் டாக்டர் தமிழிசை அம்மையார் மட்டும் நான் சொல்ல மாட்டேன், பொன் ராதாகிருஷ்ணன், இல கணேசன், இப்படி அங்க வந்து பல தலைவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள அந்த குழு மோதல் தேசிய கட்சியில அப்படித்தான் இருக்கும். தேசிய கட்சியின் தன்மைகள் அப்படித்தான் இருக்கும். மூப்பனார் ஐயா இருந்தார், இது தனிச்சு போட்டிட்டார்னா இது தோத்து போவோம்னு வாழப்பாடி உடனே ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. அதை திராவிடம் தான் எங்க ஆளும்னு திராவிட கட்சிகள் ஹைலைட் பண்ணுவாங்க. வாழப்பாடி மூப்பனாரை சபடேஜ் பண்ணலைன்னா 1989ஆம் ஆண்டு திமுக போட்டியா ஜெயலலிதா வந்திருக்க மாட்டாங்க, ஐயா மூப்பனார் வந்திருப்பாரு. பட் தவிர்க்க முடியாது, தேசிய கட்சி அப்படிதான் பண்ணுவாங்க. ஒரு தலைவரை மாத்திட்டு நம்ம தலைவரா வரணும்னா அந்த வேலையை தான் பார்ப்பாங்க. என்னதான் பண்ணினாலும் மேல இருக்கவங்களும் ஒரு தலைவர் வர விடாம அவங்க இன்னொருத்தரை கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மையும் காங்கிரஸ் கலாச்சாரப்படி இருந்தது. பாஜக அந்த மாதிரி இல்லை. ஸோ இந்த கான்செப்ட் படி தமிழிசை எப்படியாவது மாத்திரணும்னு நினைச்ச பாஜக காரங்கள் வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் முழுமையா உழைக்கல. ஸோ தமிழிசையின் தவறு, பாஜக தலைவர்கள் தங்களுக்குள்ள அடிச்சு கிடந்த தலைவர் தவறு. ஒற்றை தலைமையா சீமான் வந்து ஆர்கே நகர்ல ஒரு வெளிச்சத்துக்கு வர்றாரு. டிடிவி ஜெயித்தது 50% ஓட்டத்தெல்லாம் அது தனி. இவர் இந்த இடத்துக்குள்ள இந்துத்துவா தமிழ் தேசியத்துக்குள்ள சீமான் எழும்பி வராரு. அடுத்த கட்டம் 2019 மக்களவை தேர்தல். அதுல தனிச்சு போட்டியிட்டதுல சீமான் வந்து 3.8% வாக்கு வந்துட்டாரு. தினகரன் 5.5, கமலஹாசன் குறைஞ்ச நாள்லயே 3.7 வந்துட்டாரு. அவர் உழைச்சிருப்பாருன்னா இன்னும் கூட போயிருக்கும் கமலஹாசனுக்கு. அப்போ கமலஹாசன் எடுத்த எடுப்புல 3.7, சீமான் எடுத்த எடுப்புல 1.1 தான். சீமானுக்கு அடிப்படை செல்வாக்கு 1.1% தான். கமலஹாசனுக்கு அடிப்படை செல்வாக்கு 3.7, தினகரனுக்கு அடிப்படை செல்வாக்கு 5.5, விஜயகாந்துக்கு அடிப்படை செல்வாக்கு 8.3. ஆனா இன்னைக்கு சீமான் 8.3 இருக்காருன்னா மற்றவரோட தவறு தான் சீமான உயர்த்தது. அடுத்த கட்டம் விக்கிரவாண்டி நாங்குநேரி இடைத்தேர்தல் வருது. நாங்குநேரில் தினகரன் நல்லாவே நின்று இருக்கலாம். ஆனா அவர் ஒட்டுமொத்த அதிமுக பிடிக்க போறோம்னு நாங்குநேரில் நிக்கல, விக்கிரவாண்டியில அவனு நிக்கல. கமலஹாசன் விக்கிரவாண்டியில நாங்குநேரில் பிரச்சாரம் கேண்டிடேட் போட்டு பிரச்சாரம் பண்ணுனா அங்க 10% வந்திருப்பாரு, இங்க 5% மேல விக்கிரவாண்டியில போயிருப்பாரு. விக்கிரவாண்டி ஒரு போலரிஸ்ட் இடங்கிறனால ஒரு 5-6% தான் அதுக்கு கொடுக்குறேன் கமலஹாசனுக்கு. நாங்குநேரில் போலரைசேஷன் இல்லைனால 10% மேல அவர் பிரச்சாரம் பண்ணினாலே கிடைச்சிருக்கும். ஆனா அவர் வந்து களத்துக்குள்ள வரல. சீமான் 2% தான் நாங்குநேரில் எடுத்தாரு. கரிநாடாரோட ஓட்டு குறைவு. இங்க விக்கிரவாண்டியில 1.5% தான் எடுத்தாரு. இதெல்லாம் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கக்கூடியவர் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கமலஹாசன் அண்ட் தினகரன் தவறு தான் சீமான 6.8 கொண்டு வைக்குது. ஆனா அண்ணாமலை 2024 ஒரு அணியை கட்டமைச்சு மோடி பிரதமர்னு ஒரு அணியை கட்டமைச்சதுனால சீமான் 12% போக வேண்டிய ஒரு 8% நின்றுட்டார். என்டிஏ மூணாவது வந்து 18% எடுக்கலைன்னா சீமான் வந்து 24 12% போயிருப்பாரு. அண்ணாமலையோட ஒர்க்கும் மோடி இமேஜ் ப்ரொஜெக்ஷனும் அந்த மூணாவது அணியாட்டு அவங்க நின்னதும் நாலாவது வந்த சீமான் வந்து 12% சுமார் வர வேண்டிய ஒரு 8% போயிட்டார். நான் இதெல்லாம் பார்த்து தான் 8% ப்ரெடிக்ட் பண்ணினேன். நான் எல்லாமே சாதக பாதங்கள் 360 டிகிரிஸ் அவ்வளோத்தையும் பார்த்து தான் ப்ரெடிக்ட் பண்ணுவேன். நான் ப்ரெடிக்ட் பண்றதுல கரெக்டா இருக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணுவேன். அதனால தான் சீமானை பற்றி நான் ப்ரெடிக்ட் பண்ணது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து இதுவரை சரியா வந்துட்டு தான் இருக்குது. இப்ப சீமானுக்குள்ள லாபம் என்னன்னா, கமலஹாசனும் தினகரனும் செய்த தவறை எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினரும் பண்ணிட்டாங்க. பாஜக தேசிய கட்சியினால அண்ணாமலை மட்டும் நாம அதுல சொல்ல முடியாது, அண்ணாமலை மட்டும் அதுல முடிவெடுத்துட முடியாது. அண்ணாமலை பவர்ஃபுல் லீடர் தான், அதுல மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. ஆனா முடிவுங்கிறது கோர் கமிட்டி, அமைப்பு செயலாளர், அந்த முன்னாள் மாநில தலைவர்கள், தமிழிசை, சட்டமன்ற கட்சி தலைவர் வானதி சீனிவாசன், தேசிய மகளிர் அணி தலைவர், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு முடிவெடுத்து அதை அண்ணாமலை அனௌன்ஸ் பண்ணுவார். சம்வாட் இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட பொலிட் பீரோ சிஸ்டம் மாதிரி தான் எல்லாரும் பொலிட் பீரோ மெம்பர், அதை அனௌன்ஸ் பண்ணவர் செக்ரட்டரி ஜெனரல். இதுல அண்ணாமலை அந்த இடத்துக்குள்ள அந்த கட்சிக்கு ஒரு சீமான் 12% வாக்கு எடுக்கக்கூடியவரை அண்ணாமலையும் ஒரு ஹீரோ வாட்டு இளைஞர்கள் மத்தியில நின்னதுனால அது வந்து 8% சீமான அவர் கண்டெயின் பண்ணார். மறுக்கவே மறைக்கவே முடியாத உண்மை. ஆனா இன்னைக்கு பாஜகவின் கண்டஸ்ட் பண்ண மாட்டாங்கிற முடிவும் அதிமுகவின் கண்டஸ்ட் பண்ண மாட்டாங்கிற முடிவும் 23% எவ்வளவு சதவீதத்தை சீமான் 2026 தட்டி தூக்குவாருங்கிறது நமக்கு தெரியல. அது மாதிரி இந்த 18% ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குல சீமான் வந்து கவர்ந்து இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப மக்கள் மத்தியில என்ன பேசுறான்? சீமான் தாயா ஹீரோ, மக்களை நம்பி நிற்கிறாயா, மக்களை ஒருத்தனை நிற்கிறாயா, நம்மளை நம்பி நிற்கிறாயா, என்ன பெரிய களம்னாலும் சரி, வெயிலோ மழையோ சுனாமியோ இடியோ மின்னலோ எது வந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படாம ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தி நம்ம கூட வந்து நம்மள ஒருத்தனா நிற்கிறான், ஃபைட் பண்றான், பெரிய அணியை ஃபைட் பண்றான். 56% வாக்கெடுத்து வெற்றி பெற்ற திமுக அணி 56.5% வாக்கெடுத்து ஈரோடு கிழக்கு, ஈரோடு மக்களவையில் வெற்றி பெறும்போது ஈரோடு கிழக்குல 56.5% வாக்கெடுத்து வெற்றி பெற்ற அணி இன்னும் அவங்க இடைத்தேர்தலுங்கிறத பயன்படுத்தி ஒரு 10% கூட்டுறது வந்து எளிதான விஷயம்தான். ஏற்கனவே இடைத்தேர்தல் 65 எடுத்தவங்க பொது தேர்தலில் 56 கிட்ட வந்துட்டாங்க. அப்ப 8% தான் குறைஞ்சிருக்காங்க. குறைஞ்ச 8 வந்து அவங்க இடைத்தேர்தல் போல் மேனேஜ்மெண்ட்ல உயர்த்துறது வந்து பெரிய ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரமும் கடினமான விஷயமா இல்லை. அப்போ ஜெனரலாட்டே ஒரு பொது தேர்தலே 50 தாண்டி இருக்குது. அப்ப அதனால மற்றவங்க வந்து அந்த களத்தை விட்டு ஓடும் போது சீமான் வந்து களத்துக்குள்ள நிற்கிறாருங்கிறது சீமானுக்கு பெரிய மெரிட்டு. தினகரனையும் கமலஹாசனையும் பலவீனப்படுத்தினது மாதிரி அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியையும் பாஜகவையும் 2026 பலகீனப்படுத்தி வாக்கு வங்கி 8, 16 8 உயரதுக்கு, ரெட்டை இலக்கத்துல வாக்கு வங்கி வர்றதுக்கு இவர் ஈரோடு கிழக்குல நிற்கிறதே அவருக்கு ஒரு பெரிய பலமாட்டம் அமையும். இதுதான் மற்றவங்க வந்து இந்த இடத்துக்குள்ள கோட்டை விடக்கூடிய இடம். அரசியல் விமர்சகர்களுக்கும் அது தெரியல, சாதாரண பாமர மக்களுக்கு அது புரியும். எப்ப மற்றவங்கெல்லாம் சுயநலமா தங்கள் தேவைக்கு வசதிக்கு தக்கன ஏதாவது ஒரு சாக்கு போக்கான காரணத்தை சொல்லிக்கிட்டு களத்தை விட்டு போயிடுறாங்க. போல்டா நிற்க மாட்டேங்கிறாங்க, துணிச்சலா நிற்க மாட்டேங்கிறாங்க. சீமான் துணிச்சலா மக்களை நம்பி எல்லா இடத்துலையும் நிற்கிறாருங்கிறது தான் சீமானுக்கு வளர்ச்சி. சோ ஈரோடு களத்துக்குள்ள சீமான் போட்டியிடுறது 26ல அவரு அதிமுகவையும் கணிசமா பலகீனப்படுத்திடுவாரு, என்டிஏயும் குறிப்பிடத்தக்க அளவு பலகீனப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே அண்ணாமலை வந்து கழிஞ்ச இடைத்தேர்தலில் நின்று இருந்தாருன்னா தூக்கி இருக்கும். எடப்பாடி அப்பவே இன்னும் சுருண்டிருப்பாரு. அது நிற்காததும் அவங்க அதிமுக சப்போர்ட் பண்ணாங்க. இப்பமும் என்டிஏ நிற்காதது வந்து களத்துல நிற்கிற சீமானுக்கு வந்து பொதுவான மக்கள் மத்தியில ஒரு பூஸ்டர் கொடுத்துரும். இப்ப வேற பெரியார் மேட்டர்ல ஒரு விவாதம் ஓடுதா, அது என்டையர் பாஜக தரப்பு வந்து சீமானை தூக்கி பிடிக்கிறாங்க. எச் ராஜானாலும் சரி, அண்ணாமலைனாலும் சரி, தமிழிசைனாலும் சரி, எல்லா பாஜக தரப்பினரும் வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. எனக்கு கூட தேனியில இருந்து ஒரு நண்பர் வந்து, அது என்னோட நண்பர் தேனிக்காரரு, அவர் வந்து இது சீமான் புறமொழியாளர்களுக்கெல்லாம் எதிராக இருக்கிறாரு, அவரை பாஜக தூக்கி பிடிக்கிறது எந்த வகையில நியாயங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை போட்டிருக்கிறாரு. அப்படி ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜகவுக்குள்ள வந்து சீமானுக்கு ஆதரவான குரல் இந்த தந்தை பெரியார் வர்சஸ் திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம் இதுல சீமானுக்கு வந்து ஒரு பூஸ்டர் கொடுத்திருக்குது. அதிமுகவிலையும் வந்து அதிமுக உள்ள தமிழர்கள் மத்தியில எடப்பாடியார் நிற்காத தவறு. குறிப்பா எடப்பாடியாரோட சமூக மக்கள் மத்தியிலேயே கொங்கு பெல்ட்டுக்குள்ள எடப்பாடியார் நிற்காதது வந்து ரொம்ப வேதனை அளிக்குது. கோட்டைங்கிற இடத்துல எடப்பாடி நிக்கலன்னா இனிமே எப்படி 26ல எடப்பாடி தாக்கு பிடிச்சிட போறாரு? சீமானுக்குள்ள லீடர்ஷிப் குவாலிட்டி எடப்பாடிக்கு இல்லை. அதனாலதான் அம்மா கையில இருந்த 40% 20 ஆக்கிட்டாரு. அம்மா கையில இருந்த வாக்குகளை லீடர்ஷிப்ல சீமான் பக்கம் போகுது. சீமானுக்கு லீடர்ஷிப்ல அவன் தலைமையின் தனித்துவத்துல ஒண்ணு 234 கேண்டிடேட் போடுறது, 39 கேண்டிடேட் போடுறது, எந்த தேர்தல்னாலும் நின்று களமாடி மக்கள் மத்தியில தன்னுடைய இஷ்யூஸை கொண்டு போறதான் சீமானுக்கு வழக்கம். நேற்று கூட அவர் சொல்லும் போது இடைத்தேர்தலில் திமுக அராஜகம்னு சொல்லும் போது அண்ணா திமுகவும் இதை செய்தாங்கன்னு சொன்னாரு. அப்போ அவர் திமுக வாக்குகளுக்கு எதிர்வினை ஆற்றும் போது அண்ணா திமுகவையும் சேர்த்து அடிக்கிறாரு. அந்த அண்ணா பல்கலைக்கழக மேட்டர் வரும்போது கொடநாடு பொள்ளாச்சியும் சேர்த்து அடிக்கிறாரு. அப்போ சீமான் வந்து வெரி ஷ்ரூடு லீடர். தனக்கு என்ன, தன்னுடைய தமிழ் தேசியத்துக்கு என்ன, தன் லீடர்ஷிப்புக்கு என்னங்கிறதா முன்னிறுத்துவார். ஏற்கனவே ஜெயலலிதா வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பேரு, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, மருதுபாண்டியர் வேலு நாச்சியாருக்கு ஏன் அவ்வளவு பேரும் புகழும் இல்லை, அது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு இருக்குன்னு அதிமுகவை அடிக்கிறதுல அவரு தயங்காதவர். சோ இப்போ அவர் எங்க நிற்கிறது அதிமுக ஓட்டர்ஸ் மத்தியில நான் துணிச்சலா திமுகவின் ஆளும் அரசையும் பலமான கூட்டணியும் வெற்றி கூட்டணியும் எதிர்த்து நாங்க களத்துக்குள்ள நிற்கிறேன், அதனால நீங்க naam tamilar பின்னாடி வாங்கன்னு தான் அந்த அழைப்பை விடுப்பாரு. அது ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்லை, 234க்கும். இதுதான் சீமானின் வெற்றியின் சூட்சுமம். இதுதான் சீமானின் வாக்குகள் ஜம்பாய் போறதுக்குள்ள காரணம். கண்டிப்பா ஈரோடு கிழக்குல என்டிஏயும் அதிமுக செய்த தவறு 26ல சீமானுக்கு வாக்கு 234 தனித்து நிற்கும் போது மிகப்பெரிய ஜம்பிங்கை கொடுக்கும். மற்றவங்க தெரியாம சீமான் வலதுசாரிக்கு ஆளு, பிஜேபிக்கு ஆளு, RSSக்கு ஆளு. நம்ம யதார்த்தத்தை சொல்றோம். நம்மளே RSS பாஜக நிற்கணும்னு தான் நம்ம ஆசைப்பட்டோம். ஆனா அவங்க கட்சி உள்கட்சி சூழ்நிலையில அவங்க ஒரு முடிவு எடுக்கும் போது நம்ம யாரையும் வந்து அதுக்குள்ள குறை சொல்லி குற்றம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு அண்ணாமலைக்கு வந்து தமிழிசைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும், எப்படி கோஆபரேட் பண்ணுவாங்கிறதுல அவங்களுக்கு சிரமங்கள் இருக்குது. இன்னும் அவங்க கட்சி பணி, அமைப்பு பணிகள், யார் மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், அந்த பணிகள் அவங்களுக்கு போயிட்டு இருக்கனால அவங்க நிக்கல. பட் இந்த சூழல் வந்து சீமானுக்கு சாதகமா வருது. அதனாலதான் சீமான் காட்ஸ் கிரேஸ் உள்ளவருங்கிற ஒரு கருத்தை நான் பொதுவாகவே சொல்லுவேன். அந்த காட்ஸ் கிரேஸ் இருக்கனாலதான் சீமானை பற்றி பலரும் எவ்வளவு வன்மம் காழ்ப்புணர்ச்சியில பேசினாலும் அதெல்லாம் அவருக்கு வந்து பிளஸ்ஸா மாறுது. இது பெரிய பிளஸ்ஸா மாறிட்டு, இது ஐயா பழக்கருப்பையாவுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவருக்கு நுணுக்கமான அரசியல் பார்வை. கடந்த காலத்துல எப்படி ஒவ்வொருத்தரும் யாருனாங்க, எப்படி சீமான் வந்து தினகரனையும் கமலஹாசனையும் அவுட்புட் பண்ணி மேல போனாருங்கிறதெல்லாம் அவருக்குள்ள அறிவுக்கு சேமனனுக்குனாலும் சரி, இவர் பிரியனுக்குனாலும் சரி, நம்ம மணிக்குனாலும் சரி, எல்லாரும் நண்பர்கள் தான். இவங்களுக்கு தெரிஞ்சிருந்துன்னா கண்டுபிடிச்சு விடுவாங்க. எனக்கு தெரியுது, கண்டுபிடிச்சு சொல்றேன். என்னை விட பொதுமக்களுக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். அவங்களுக்காக யார் களத்துல நிற்கிறா, யாரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கன களத்தை விட்டு கோலத்தனமா ஓடுறாங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும். ஸோ களத்துல ஹீரோவா ஒரு லீடரா சீமான் நிற்கிறதான் பலம். நின்னதே சீமானுக்கு பெரிய வெற்றி. இந்த வெற்றி அவர் கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தினது மாதிரி என்டிஏயும் அதிமுகவையும் 2026 தனிச்சு போட்டியிட்டு பலகீனப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமா இருக்கு.
கடந்த 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து பலமுனை போட்டி நிகழும் போதே 6.35% எடுத்திருந்தாங்க. தற்போது வந்து பெரியார் மண் எனக்கூடிய ஈரோட்டில் தான் இந்த இடைத்தேர்தல் நடக்குது. பெரியார் கொள்கைக்கு எதிராக வேற நிறைய விஷயங்கள் பேசி இப்போ சீமான் அவர் வந்து லைம் லைட்ல இருக்கார். இந்த விஷயங்கள்லாம் இந்த இடைத்தேர்தலை எந்த அளவு சார் உங்களுக்கு சாதகமா அமையும்?
6.3 எடுத்தவர் ஈரோடு மக்களவை தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல 8.3 உயர்ந்துட்டாரு. இந்த காலகட்டத்தில் 25% வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டையில 22% குறைஞ்சிடுச்சு. 3% வாக்கு ரெட்டையில குறைஞ்சு போச்சு. அப்போ ரெட்டலைக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஈரோடு கிழக்கிலே வந்துடுச்சு. இது திருமங்கலம் இடைத்தேர்தல் அழகிரிக்கு அதிரடியில வாக்கு குறைஞ்ச ஜெயலலிதா ஜெனரல் எலெக்ஷன்ல திருமங்கலத்துல வாக்கை கூட்டிட்டாங்க. அவங்க கூட்டணி கட்சி மதிமுக நினைக்கிறேன், வாக்கை கூட்டிட்டாங்க. அதே மாதிரி 2009ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் மதுரை மத்தி மதுரை கிழக்குல தேமுதிகவுக்கு இணையா வாக்கெடுத்த ஜெயலலிதா அம்மையார் இடைத்தேர்தலில் ஜெனரல் எலெக்ஷன்ல தேமுதிகவை பலகீனப்படுத்தி அவங்க 15% 15% வாக்கு உயர்ந்துட்டாங்க. அப்போ பார்லிமெண்ட் பொசிஷன்ல இடைத்தேர்தலில் தன்னோட பிரச்சார வலிமையால ஏறி வந்த கேப்டன் விஜயகாந்துக்கு வாக்கு பலத்தை அவங்க டவுன் சைஸ் பண்ணி இறங்கி போன அதிமுக வாக்கை வந்து அவங்க ரொம்ப உயர்த்திட்டாங்க. ஆனா அதுக்கு நேர்மாறா இதையும் ஷியாம் அண்ணன் கவனிக்கணும், இந்தியா டுடே மணி கவனிக்கணும், இவர் குபேந்திரன் கவனிக்கணும், இவர் நம்ம பல கற்பை ஐயா கவனிக்கணும், லட்சுமணன் அதிமுக தொண்டர் கவனிக்கணும், இவர் துரை கருணா கவனிக்கணும், எல்லா என்னோட சகோதரர்களும் கவனிக்கணும். நான் டேட்டாவோட தான் சொல்றேன், சும்மா மொட்டைச்சாத்தான் குட்டையில விழுந்தான்னு சொல்லல. ஜெயலலிதா இடைத்தேர்தலில் விஜயகாந்த் கிட்ட முன்ன பின்ன வாக்கெடுத்தவங்க பொது தேர்தல் வரும்போது விஜயகாந்த் அங்க இறங்கி இருக்கிறாரு, இவங்க ஜெயலலிதா அம்மையார் வந்து ஏறி இருக்கிறாங்க. தன்னோட பலம் தான் தான் மாற்றுங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. ஆனா இங்க ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தலை விட சீமான் வந்து தனக்கு கிடைச்ச வாக்குல 3ல 1 அதிகரிச்சிருக்கிறாரு. 6.3 8.3 உயர்த்திருக்கிறாரு. நீங்க கிடைச்ச வாக்குல இருந்து 3% எடப்பாடி குறைஞ்சிருக்கிறாரு. அப்போ சீமான் கூடும்போது எடப்பாடி குறைகிறாரு. இதே ப்ராசஸ் வந்து இடைத்தேர்தலையும் அடுத்தால மீண்டும் வந்துட்டுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நிலைமை டெபாசிட் இழப்புங்கிற அளவுக்கு போயிடும். சீமான் வந்து ரெட்டை இலக்கத்துக்கு போயிருவாருங்கிற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவே இது எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. சீமான் வந்து நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK சாப்பிட்டு வளர்றாரு. நாம ஒரு ஜாதியை தவிர மற்ற ஜாதி மத்தியில நமக்கு செல்வாக்கு இங்க குறையுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இது உண்மை, உண்மை, 100க்கு 100 உண்மை, என் மனச்சாட்சிப்படி உண்மை. ஈரோடு கிழக்கு மக்களுக்கு தெரியும், கொங்கு பகுதி மக்களுக்கு தெரியும். நீங்க நான் கொங்கு வேளாளர் மத்தியில செல்வாக்கு இழந்து வாரீங்க, அது ஃபேக்ட். நீங்க பொதுத்தள கட்சியா இருந்தீங்க மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல, புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அம்மையார் காலத்துல. இப்பவும் நீங்க பொதுத்தள கட்சி தான். ஆனா உங்களுக்கு வெள்ளாள கவுண்டர்ல உள்ள அபரித ஆதரவு ஒப்பிடும்போது மற்ற ஜாதிகள்ல போன ஆதரவு திரும்பல. இடைத்தேர்தல் நீங்க வந்து பெருசா மோசம்னு சொன்னீங்க. இடைத்தேர்தல்லாம் வந்து நியாயமா நடக்காதுன்னு நீங்க. அப்போ பொது தேர்தலே 3% குறைஞ்சிட்டீங்களே, அப்போ பொது தேர்தல நியாயமா நடக்காதுன்னு 26லயும் ஒதுங்கிருவீங்களா சீமானுக்கு வழி விட்டு? அப்ப என்ன நீங்க கட்சி நடத்துறீங்க? அல்லது உங்க கட்சி ஆர்டர்ல இல்லையா? உங்க கட்சியில நீங்க நின்னா உங்களை கவுத்துக்கிட்டு தலைவரா வர்றதுக்கு மற்றவங்க சதி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன் விக்கிரவாண்டியில நிக்கல? 35% விக்கிரவாண்டியில எடுத்தீங்களே. இந்த ஈரோடு கிழக்கு களம் எடப்பாடி நிற்காதது, நின்னா ஒரு 8% வாக்கையாது 10% வாக்கையாது இடைத்தேர்தலை மையமா வச்சு திமுக ஏத்துவாங்க. 56 எடுத்தவங்க 66 போறாங்கன்னு வைங்க. இவர்கிட்ட ஒரு 6% வாக்கு இவர் குறைஞ்சிட்டு வைங்க, டெபாசிட் போயிரும். சீமான் தன் பிரச்சார வலிமையில ஏறுறாரு. இவர் பிரச்சார வலிமை இல்லாம ஈர்ப்பு சக்தி இல்லாம டவுன் ஆகுறாரு. சீமானுக்கு பொதுத்தளமா கட்சி அமைப்பு பலம் இல்லைனாலும் ஈரோடு கிழக்குல மீண்டும் அரசியல் விமர்சன நண்பர்கள் சொல்றேன், ஈரோடு கிழக்குல உள்ளாட்சி தேர்தலில் சீமான் எடுத்தது ஜஸ்ட் naam tamilar 1% வாக்கு தான். ஆனா இடைத்தேர்தலில் 5% குறைஞ்சாரு. ஆனா 30 எடுக்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி இடைத்தேர்தலில் 5 குறைஞ்சிட்டாரு. சீமான் 5 ஏறும் போது எடப்பாடி பழனிசாமி 5 குறைகிறாரு.
அங்க தேயறது இங்க ஏறுது.
எஸ், அடுத்தால எடப்பாடி பழனிசாமி 3 குறையும் போது சீமான் 2 ஏறுறாரு. அடுத்தாலையும் எடப்பாடி பழனிசாமி குறைஞ்சி சீமான் ஏறி செந்தில் பாலாஜியோட அதிரடி ஒர்க்ல 10% இடைத்தேர்தல் அவங்க உயர்த்தி 66 போனா எடப்பாடி பழனிசாமிக்கு டெபாசிட் போயிரும். சோ டெபாசிட் போகக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி கொங்கு பெல்ட்ல இருக்கிறாருன்னா கொங்கு வேளாளர் அல்லாத சமூகங்கள்ல அவங்க செல்வாக்கை இழந்துட்டாங்க.
இழந்துட்டாங்க. நீங்க எத்தனை பேரை பயன்படுத்தி எத்தனை வழக்குகள் போட்டாலும் உண்மையை உறக்க சொல்லுவேன். யாரும் என்னோட ஜனநாயக உரிமையை, என்னோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷனை பறிச்சிட முடியாது. இதை நீங்க இழந்துட்டீங்க தான் உண்மை. இழந்த அந்த வாக்குகள் ஜெயலலிதாவுக்கு திரும்பி வந்த மாதிரி உங்களுக்கு திரும்பி வரல அப்படின்னு மக்களே சொல்றான், அதிமுக காரங்களே சொல்றான், அதிமுக உள்ள பிற சமூகத்தை சேர்ந்த கட்சி நிர்வாகிகளே சொல்றாங்க. பொதுத்தள கட்சின்னு நினைச்சுமையா ஒரு இடைத்தேர்தலே போட்டி போட முடியாம போயிட்டாருன்னு சொல்லும்போது கொங்குக்குள்ளே அதை இல்லாத போது கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களே எனக்கு பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு போல்ட்னஸ் இல்லை, நின்று இருக்கணும், அவர் வந்து விக்கிரவாண்டியிலே நின்று இருக்கணும், விட்டது தப்பு. லாஜிக்கா பார்த்தாலும் திமுக ஆட்சி காலத்துல இடைத்தேர்தலை சந்திக்க முடியாதுன்னா நீங்க ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தலை எடுத்ததோட 3% குறைஞ்சிட்டீங்க. அப்ப நீங்க எப்படி பொது தேர்தலை சந்திப்பீங்க திமுக ஆட்சி காலத்துல? கேட்பாமல்ல நடுநிலைவாதிகள் எல்லாரும் வந்து ஒரு CV சண்முகத்தை தூண்டி விட்டு வழக்கு போட்டு அலைக்கழிக்க வச்சிருவாங்க, ஒரு வழக்குக்கு 2 வழக்கு போட்டுருவாங்கன்னு பேசாம இருப்பாங்களா? சோ எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடியது எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்புக்கு அடி, சீமான் லீடர்ஷிப்புக்கு பிளஸ். அது 26ல தெரியும். அது யார் நினைச்சாலும் அதை தடுத்துட முடியாது. 26ல சீமான் 214 நிற்பாரு. கமலஹாசன் தினகரனை பலவீனப்படுத்தின மாதிரி அவர் எடப்பாடி பழனிசாமியும் என்டிஏயும் பலவீனப்படுத்த வாய்ப்பு இருக்குன்னா மோடி பிரதமருங்கிறக்காக நிற்கக்கூடியவன் தான். அதுக்காக களத்துக்குள்ள உண்மையை மறைச்சி பேசக்கூடியவனும் கிடையாது. ஸோ அந்த 2 வாய்ப்பும் சீமானுக்கு இருக்குது. அதை கொடுத்தது என்டிஏயின் அரசியல் சூழ்நிலை, எடப்பாடி பழனிசாமியின் துணிச்சலற்ற முடிவு.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், பொங்கல் அன்று யார் வேட்பாளர்னு சொல்லிட்டு அறிவிக்க போறதா naam tamizhar seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. யார் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு சார்?
சீதா லட்சுமிங்கிற ஒரு கொங்கு வேளாளர் சமூக சகோதரி வேட்பாளராக நிறுத்த வாய்ப்பு இருக்கு. அவங்க ஏற்கனவே மக்களவை தேர்தல் எல்லாம் போட்டி போட்டவங்க, நல்ல ஒரு கேடர், தன்னோட naam tamizhar கொள்கைகளை மக்கள் மத்தியில சொல்லி அவங்க சீமானே என்ன எதிர்பார்க்காருன்னா இந்த கொள்கைகள் 214க்கும் பரவி எடப்பாடி களத்துக்குள்ள வரல, என்டிஏ நிற்க முடியலன்னு களத்துக்குள்ள வராதவங்களை பலகீனப்படுத்தி தமிழக அளவில் அவர் பெரிய அளவுக்குள்ள வரணும்னு நினைக்கிறாரு. அதற்கு சரியான ஒரு கேடராட்டு சீதாலட்சுமி இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. இதற்கிடையில கட்சிக்காரங்க சீமான் இருக்கிறதுக்கும் வற்புறுத்துறாங்க. பட் சீமான் வந்து சீதாலட்சுமி இருக்கிறதே சரியா இருக்கிற மாதிரி சொல்வதான தகவல்கள் எனக்கு வந்துட்டு இருக்கு.
ஓகே சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமான களமா அமையும் சொல்றது குறித்து பல்வேறு விவரங்களை கூறி நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி.
Arasial Garudan உடன் இணைந்தீர்கள். Arasial Garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.